திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதெப்போது போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடமிதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பவாய். திருச்சிற்றம்பலம். பாடலுடைய பொருள்: செவ்விய அணிகலன்களை அணிந்த பெண்ணே, இரவும் பகலும் நாம் பேசும்போது எப்போதும் என் அன்பு மேலான ஒளிப்பிழம்பான அந்த இறைவனுக்கே அப்படின்னு சொல்லுவியே, அப்படிப்பட்ட நீ எப்போ இந்த மலர்கள் நிறைந்த படுக்கை மீது விருப்பம் வச்ச அப்படின்னு கேட்குறாங்க எழுப்பக்கூடிய பெண்கள். அந்த துயில் நீங்காத பெண் சொல்கிறா, சீச்சி, நீங்கள் பேசும் நகைமொழி இதுதானா? இதுதான் நீங்கள் பேசக்கூடிய நேரமா? நீங்கள் விளையாடி வைவதற்கு இதுதான் சமயமா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்குறா. கூட இருக்கிற பெண்கள்லாம் சொல்கிறாங்க, என்னோட கண் போன்ற கண் பாவை போன்ற தோழியே, இப்படி தூக்கத்தில் உளராத. விண்ணோர்கள் வழிபட அவர்களுக்கு தோன்றாத அந்த பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடி காண முடியாத அந்த திருவடிகளை நமக்கு தந்தருள வந்த வ வந்திருக்கக்கூடிய குருவாகிய இந்த சிவலோகநாதன் தில்லை சிற்றம்பலத்தில் ஆடக்கூடிய பெருமானுக்கு நம் அன்பு எவ்வாறு இருக்கணும்? நாம் யார்? அவனுக்கு அடிமை இல்லையா? அதெல்லாம் சிந்திச்சு பாரு அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பாடல் வந்து பெண்களுடைய உரையாடலாக அமை அமைஞ்சிருக்கு. சர்வ பூத தமனி பல பிரம தமனியை எழுப்பும் முறையை சொல்லக்கூடியதாக இருக்குது. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.